Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, anubava padam. இந்த மாமியார்னால ஒரே வேலையாக இருக்குடின்னு சொன்ன தோழி, ஆனால் இந்த தோழி அவளுக்கு ஒரு நல்ல விஷயத்தை புரிய வச்சிருக்கா. கேட்போமா? anubava padam. ஒரே சலிப்பாக இருக்குடி மாலா. ஏண்டி என்ன ஆச்சு என கேட்டாள். என் அக்காவை நினச்சுதான். இல்லை புரியலை என மாலா கேட்க பேச ஆரம்பித்தாள் சுதா. என் அக்கா மாமியார் மாமனார் தொந்தரவு இல்லாமல் அவங்க வீட்டிலையே தங்கியிருக்கா. எப்போ வேணா எந்திரிக்கலாம், நினச்சா வெளியே போகலாம், அவ இஷ்டம்தான் எல்லாமே. அவங்க வீட்டுக்காரர் வெளியூரில் வேலை பார்க்குறாங்க, எப்பயாவது தான் வருவாங்க. அவங்க அம்மா செஞ்சு வச்சுட்டு வேலைக்கு போவாங்க. இவ எந்திரிச்சு பாப்பாவுக்கு சோறு ஊட்டி விட்டு டிவியில் பொம்மை படம் போட்டு விட்டுட்டு இவ ஃபோன் பார்த்துட்டு இருப்பா. ராஜ வாழ்க்கை என கூறினாள். உனக்கு மட்டும் என்னடி நல்ல வாழ்க்கை தானே? அடி போடி நீ வேற. காலையில் 6 மணிக்கு எந்திரிக்கணும், அவருக்கு சமைக்கணும். என் பையனுக்கு 7 மாதம்தான் ஆகுது, அவனுக்கு தனியாக சாப்பாடு செய்யணும், பாத்திரம் விளக்கணும், தம்பி யூஸ் பண்ண துணி துவைக்கணும், வீடு கூட்டணும். கஷ்டம்டா சாமி. ஏன் உன் மாமியார் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்களா? இல்லடி, தம்பியை பார்த்துப்பாங்க, அவ்வளோதான். அவன் என்ன பொழுதுக்கும் முழிச்சா இருப்பான், தூங்குவான் தானே, அதுக்குள்ளதான் நான் எல்லா வேலையும் முடிச்சிருவேனே என்றாள். விடுடி சுதா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, தம்பி வளரட்டும், அது வரைக்கும் ஒரு உதவியா அவங்க இருக்கட்டும். இல்லை இல்லை, இவங்க இருக்கனால இவங்களுக்கும் சேர்த்து நான் தான் வேலை பார்க்கணும். இவங்க இல்லாமல் இருந்தா எனக்கு வேலையும் கம்மி, நானும் வெளியே போகலாம், எப்போ வேணா எந்திரிக்கலாம் என சொன்னாள். எப்படி தனியாக அவனை பார்த்துக்க முடியும்? ஏன் முடியாது, அவனையும் கூட்டிட்டு போவேன். எனக்கு அவங்க இல்லாமல் இருந்தாதான் நல்லா இருக்கும் என்றாள். சமாதானப்படுத்திவிட்டு போனை வைத்தாள் மாலா. இப்படியே நாட்கள் சில கடந்தது. எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ வீட்டை பார்த்துக்கோ என சுதாவின் மாமியார் கூறிவிட்டு ஊருக்கு சென்று விட்டார். சுதாவிற்கு சந்தோஷம் தாங்கல. அவங்க வர்ற வரைக்கும் என் ராஜ்யம்தான், நினைச்ச இடத்துக்கு போலாம் வரலாம், கேள்வி கேட்க யாரும் இல்லை என நினைத்து கொண்டே மாலாவுக்கு ஃபோன் போட்டு சொன்னாள். அப்புறம் என்னடி சுதா, நீ கேட்ட மாதிரியே உனக்கு ஃப்ரீடம், கொண்டாடு என பேசிக்கொண்டு இருக்கும்போதே மகனின் அழுகை சத்தம். தம்பியை பாரு, நான் அப்புறம் பேசுறேன் என கூறிவிட்டு வைத்து விட்டாள் மாலா. சுதா மாறனை சமாதானப்படுத்திவிட்டு ஏதாவது சாப்பிடலாம் என யோசித்து பாசிப்பருப்பு பாயாசம் வைப்போம் என முடிவு எடுத்து செய்து முடித்து விட்டாள். சரி சாப்பிடலாம் என நினைத்து டம்ளரில் ஊத்தியதுதான் தாமதம். மீண்டும் அழுதான். இம்முறை பாத்ரூம் போய்விட்டான். அதை சுத்தப்படுத்திவிட்டு வருவதற்குள் பாயாசம் ஆறிவிட்டது. சூடு பண்ணி குடிக்கலாம் என எடுத்து வந்தாள். அவள் மகன் குடிக்க விடவில்லை. சாப்பிடும் ஆசையே போய்விட்டது. சாப்பாடு போட்டுவிட்டு தட்டை வைத்தாள். மாறனோ தட்டிற்குள் கைவிட்டு விட்டான். பிறகு தட்டையே இழுத்துவிட சாதம் அனைத்தும் தரையில் கொட்டிவிட்டது. அதை துடைக்க துணி எடுக்கச் சென்றாள். மதிய நேரம் சிறு தூக்கம் போடுவாள். ஆனால் இன்றோ அவளால் தூங்க முடியவில்லை. மகனின் சேட்டைகள் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அவளின் கணவர் எவ்வளவு தாமதமாக வந்தாலும் அவளின் மாமியார் சாப்பாடு கொடுத்துவிட்டு தூங்கச் செல்வார்.
அவளோ அசதியில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளின் கணவர் 12 மணிக்கு எழுப்பி தோசை ஊத்தச் சொல்ல கடுப்பாகி நடந்ததை கூறி கத்தினாள். அவனும் சரி நீ போய் ரெஸ்ட் எடு, நான் பார்த்துக்கிறேன் என்றான். பரவாயில்ல நானே ஊத்துறேன் என சொல்லிவிட்டு வேலையை முடித்துவிட்டு தூங்கச் சென்றாள். நாளை ஞாயிற்றுக்கிழமை, அவருக்கு ஆபீஸ் இல்லை, எனவே லேட்டாக எழுந்திருக்கலாம் என நினைக்க அவளின் கணிப்பு பொய்யாகும் வகையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்து விட்டான். அவளின் கணவர் ரமேஷ் 9 மணிக்கு எழுந்து வந்தான். என்ன சாப்பாடு என கேட்க சுதா முறைத்தாள். இவனை பிடிங்க மொத, நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன் என்றாள். ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு துணியை ஊற வைத்துவிட்டு பாத்திரம் விளக்கி கொண்டிருக்கும் போதே சுதா தம்பி பாத்ரூம் போயிட்டான் வா என்றான். அவள் சுத்தம் செய்து கொண்டிருக்கும் போதே போனை காதில் வைத்துக்கொண்டு வெளியில் கிளம்பி விட்டான். அவள் மாறனை தூங்க வைத்துவிட்டு துணி துவைக்கச் சென்றாள். வெயில் பயங்கரமா அடித்தது. வேறு வழி இல்லை, துவைத்துவிட்டு கீழே வந்தாள். வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு தூங்கலாம் என நினைக்கையில் மாறன் எழுந்து விட்டான். அவனை தூக்கி சாப்பிட கொடுத்ததால் 2 மணி ஆகிவிட்டது. ரமேஷ் அப்பொழுதுதான் வந்தான். அவனுக்கு சாப்பிட கொடுத்தால் முடித்துவிட்டு தூங்க போனான். இவனை கொஞ்ச நேரம் பார்த்துக்குங்க, நான் சாப்பிட்டு வரேன் என்றாள். நீ இன்னுமா சாப்பிடல என்றான். வந்தா முத நீ சாப்பிட்டியான்னு கேட்டீங்களா? உங்க வயிறு நிறைஞ்சா போதும் என திட்ட போய் சாப்பிடு நான் பார்த்துக்கிறேன் என ரமேஷ் கூற சுதாவும் சென்றாள். அவனை தூங்க வைத்துவிட்டு இவளும் சிறிது நேரம் தூங்கினாள். இவ்வாறாக 2 வாரங்கள் சென்றது. மாலா சுதாவை பார்க்க வந்திருந்தாள். வெளியே போனியா, நல்லா என்ஜாய் பண்ணியா என கேட்டாள். அட நீ வேற ஏண்டி, பாத்ரூம் கூட போக முடியல, இதுல எங்க இருந்து நான் வெளியே போறது? நடந்ததை கூறி மிகவும் வருந்தினாள். அத்தை இருக்கப்ப இவ்வளோ கஷ்டம் இல்லடி, மாறனை அவங்க பார்த்துப்பாங்க, நான் வேலை முடிச்சுட்டு டைமுக்கு சாப்பிட்டு போனை பார்த்துட்டு நல்லா தூங்கி எந்திரிப்பேன், எல்லாம் மாறிப்போச்சு, எப்போ வருவாங்கன்னு இருக்கு என்றாள் சுதா. அம்மா வாங்க என மாலா அழைக்க சுதாவின் மாமியார் கோதை உள்ளே வர சுதா ஓடி போய் அணைத்து கொண்டாள். இவ கூட எப்படி வந்தீங்க? உங்க அம்மாவுக்கு சரியாயிடுச்சுல, உங்க அம்மா எப்படி இருக்காங்க, இனிமே போக மாட்டீங்கல்ல என்றாள். கொஞ்சம் இரு சுதா, உங்க அத்தை எங்கேயும் போல, என் வீட்டில் தான் இருந்தாங்க. உன் வீட்லையா? தெளிவா சொல்லு மாலா என்றாள் சுதா. நீ ஃபோன் பண்ணி வச்ச உடனே நான் அவங்களுக்கு கால் பண்ணி பேசினேன். எங்கள் வீட்டில் வந்து இருங்க, அவ புரிஞ்சுக்கட்டும், அப்புறம் போலாம்னு சொன்னேன். ஆனால் உங்கள் அத்தை தான் புலம்பிக்கிட்டே இருந்தாங்க, அவ பாவம் சாப்பிட்டாலோ இல்லையோன்னு. நிஜமா கொடுத்து வச்சது உங்க அக்கா இல்லை, நீ தாண்டி சுதா, சாப்பிட்டியா வச்சியான்னு கேட்க ஒரு ஆள் வேணுண்டி என மாலா சொல்ல சுதா மாலாவை அணைத்து கொள்ள சுதா தன் தவறை உணர்ந்து கொண்ட நிம்மதியோடு மாலாவின் கார் மறைந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே வீட்டில் பெரியவங்க இருந்தால் நம்ம தொல்லைன்னு நினைப்போம். ஆனால் அந்த பெரியவங்க இல்லைன்னா அப்போ தான் நமக்கு தெரியும் அதோட அருமை. அதுவும் வீட்டில் குழந்தை இருக்கும்போது கண்டிப்பாக பெரியவங்க தேவை. அவங்க பார்க்கறதுக்கு சும்மா உக்காந்துட்டே இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் குழந்தைய அந்த அளவுக்கு அவங்க பார்த்துப்பாங்க. இப்போ சுதா கண்டிப்பாக உணர்ந்திருப்பாள்ல அவங்க மாமியார் இல்லாத போது.
கண்டிப்பாக இந்த சுதா அவங்க மாமியார் இல்லாதது ஒரு நல்ல பாடமாக கற்றுக்கிட்டு இருந்திருப்பா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.